ஒருத்தர் 100% மாநாடை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காரு.
இன்னொருத்தர் இந்த மாநாட்டை 100% வெற்றியோட நடத்தணும்னு சொல்லியிருக்காரு.
இந்த மாநாட்டில் என்ன நடந்தது அப்படின்றதையும்
இந்த மாநாட்டில் என்ன நடக்க போறது அப்படிங்கிறதையும்
இந்த ஷோல நம்ம தெள்ள தெளிவா பார்க்க போறோம்.
சாட்டை வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி. முதல் அஞ்சல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு வந்து அக்டோபர் 27ஆம் தேதி வி சாலையில வந்து நடக்க போறதா.
ஏங்க பீ சாலை இல்லைங்க, வெற்றி சாலைங்க.
சரி, வெற்றி கழகத்தோட மாநாடு வெற்றி சாலையில, உங்க பாடி வெற்றி சாலையில வச்சு நடக்க போறதா தகவல் வெளியாகி இருந்துச்சு. அந்த மாநாட்டுக்கான முதல் பந்தக்கால் வந்து ஊனியிருக்காங்க இன்னைக்கு.
அது மட்டும் இல்ல, அந்த கட்சி சேர்ந்த பொதுச் செயலாளர் அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு பேசின பேச்சு தான் மிகப்பெரிய சர்ச்சையா இருந்தது. அது என்னன்னா, அந்த மாநாட்டுக்கு வரவங்க எல்லாரும் தன்னோட வேலையை கூட விட்டுட்டு வந்துருங்க, போனஸ் கொடுக்கலாம் பரவாயில்ல, வேலையாவது ஒன்னாவது என் தலைவன் பார்த்து பாண்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்கன்னு சொன்னாரு.
ஆமா, போனஸ் வேண்டாம் வந்துருங்க.
இது உண்மையிலேயே எதை வச்சு சொன்னா தெரியல. ஏன்னா கட்சி மாநாடு அறிவிச்சாலே எல்லாரும் பொதுவாக வந்துருவாங்க.
ஆமா,
ஆனா அவர் பேசின பேச்சு அதை ஏத்துக்க முடியாம இருந்தாலும் கூட ஏதோ ஒரு கட்சியினுடைய ஒரு தொண்டனா, ஒரு கட்சிக்கு ஒரு உண்மையான நேர்மையா அவர் பேசியிருந்தாரு.
தலைமை. ஆமா
இது மட்டும் இல்லாம அந்த கட்சி தலைவர் விஜய் அவர்கள் பல்வேறு அடக்குமுறைகளை அவர் வந்து பார்த்துட்டு இருந்தாரு. ஏற்கனவே முன்னாடி மாநாடு போட வேண்டியது இருந்தது, அதாவது செப்டம்பர் மாதம்.
ஆமா.
அதுல பல அழுத்தங்கள் கொடுத்ததுனால திரும்ப அது அக்டோபர் மாதமா மாற்றப்பட்டது. அதன் பின்னாடி வந்தவங்க கூட இப்ப மாநாடே முடிச்சிட்டாங்க.
நடத்தி முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதை அடுத்து பேசுவோம்.
அது தொடர்பாக ஒரு 3 பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கைகளையும் வெளியிட்டிருக்காரு.
ஆமா, அந்த அறிக்கையை எப்படி ஆரம்பிச்சிருக்காருன்னு ஆரம்பிக்கும்போது, உங்களை நானும் என்னை நீங்களும் நினைக்காத நாளிலே, அவ்வளவு ஏன், ஆமா அவ்வளவு ஏன் நினைக்காத நிமிடங்கள் கூட இல்லைன்னு சொல்லிட்டு 3 பக்க அறிக்கையை வந்து அவர் அனுப்பியிருக்காரு விஜய் அவர்கள் வந்து.
பா எப்படி கேட்கும் போதே இனிமையா இருக்குப்பா.
இதுல வந்து முதல் மாநாட்டுக்கான கால்கோள் வந்து இன்னைக்கு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி.
ம் ஆமா.
ஆமா, இன்னைக்கு காலையில வந்து விக்கிரவாண்டி அருகே உள்ள விசாலையில புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட தலைமையில வந்து அந்த விழா வந்து நடந்துச்சு.
ம்
விழால வந்து குருகள் வேதங்கள்லாம் ஓத பந்தக்காலை வந்து நட்டிருந்தாங்க. அவங்க வந்து 3 மதங்களுக்கான புகைப்படங்கள் வச்சிருந்தாங்க. பல நதிகள்ல இருந்து புனித நீர்களை வந்து தொளிச்சு அந்த மாநாட்டுக்கான முதல் பந்தக்காலை வந்து ஊனியிருக்காங்க.
ஏங்க மாநாடுன்னா எப்படிங்க பந்தக்கால் நடுவாங்க? மாநாடுன்னா பொதுவாக அறிவிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை நடத்துவாங்களே.
ஆமா, இது வந்து இதுவே ஒரு வெற்றியா ஆரம்பிக்கணும், இதுவே வந்து ஒரு கொண்டாட்டத்தோட போகணும்னு சொல்லி ஆரம்பிச்சு போயிட்டு இருக்காங்க.
ம் வெற்றியை விக்கிரவாண்டிலேருந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது 3 பக்க அறிக்கை வந்து விஜய் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில வந்து முதல் மாநிலம்னா அரசியல் கொள்கையை வெளிப்படுத்துறதுக்கான இது, நம்ம பேருக்கு வந்து நம்ம அரசியலுக்கு வரல, நம்ம வந்து வெற்றிக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த மாநாட்டில் நிரூபிக்கணும், அனைவரும் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த மாநாட்டுக்கான பந்தக்கால் விழா நடந்து முடிஞ்சோன்னே எல்லாத்துக்கும் வந்து பூரி, இட்லி, வடைலாம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்
அது மட்டும் இல்லாமல் வந்து 27ஆம் தேதி விஜய் அவர்கள் வந்து இங்கே வந்து பேருரை ஆற்ற போறாரு அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாயிருக்கு.
அது மட்டும் இல்லாம இந்த கடிதத்தை அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பொறுப்பான மனிதர்களை குடும்பம் விரும்பும், பொறுப்பான குடிமகன்களை நாடு விரும்பும், முன்னுதாரணமா திகழக்கூடியவங்களை வந்து மக்கள் நேசிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல வந்து இந்த மூணுமே மதிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது வந்து வரவேற்கத்தக்கது. தன்னுடைய தொண்டர்களை வந்து நல்வழிப்படுத்துறாரு.
ம்
மாநாடு நடத்துறீங்க, மாநாடு பக்கம் எங்கேயும் கடை கடை இல்லாம நடத்துங்க ஐயா.
ஒரு சின்ன குறும்படத்தை உங்களுக்கு போட்டு காட்ட வேண்டி.
இரண்டாவது அஞ்சல் என்னன்னு பார்த்தோம்னா, மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடை விசிகாவோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நடத்தினாரு. 69 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்க, விதவைகள்லாம் அதிகமாயிட்டாங்க, அதெல்லாம் ஒழிச்சே ஆகணும் அப்படின்றதுனால இந்த மாநாடை நடத்தி 100% வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு.
ஆமா, 100% வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி திருமாவளவன் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபேஸ்புக்ல நேரலையில வந்து அவர்கள் வந்து 100% வெற்றி அடைஞ்சிருச்சு, விமர்சனத்தை வந்து நீங்க பொருட்படுத்தாதீங்க, நம்மளுடைய மாநாடு வெற்றி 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 அப்படின்னாரு.
ஏங்க விமர்சனம் எப்படிங்க வரும்? இவர் மது ஒழிக்கணும் தானே போராட்டம் பண்ணாரு, மாநாடு போட்டாரு, இதுல எப்படி விமர்சனங்கள் வரும்?
ஆமா, விமர்சனம் என்ன விமர்சனம் தெரியுமா? அதாவது மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்திருக்காங்க, மாநாட்டுக்கு வரும்போதே தொண்டர்கள் வந்து 2 பெக்கு போட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்லாம் வந்து காணொலி வெளியிட்டாங்க.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? அன்னைக்கு காந்தி ஜெயந்தி கடை விடுமுறை, மது, அதுவும் விசிகாவில் எப்படிங்க மது இருக்கும்? மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க, அவங்க எப்படிங்க மது குடிச்சு வருவாங்க?
சூரியன் கட்சி தானே.
சூரியன் கட்சி இல்லை, சிறுத்தை கட்சி. சொல்லுங்க, எத்தனை எங்க கிடைக்கும்?
எனக்கு பதில் வயிற்று கிடைக்கும், அதை போய் வாங்கிட்டு வரணும்.
நீ காந்தி ஜெயந்தி
கடை 200ரூவா.
எங்க 200 ரூபா கேட்குறாங்களா? எங்க
அது எங்கே, அது ஊருக்குள்ளே தான் போகணும்.
ஊர் உள்ள போனாங்களா?
ஆமாம், நான் போடலை, நான் அடிக்க வெயிலில் ஒன்றும் முடியல.
எப்போ நீங்கள் வரும்போதே போட்டிங்களா இல்லை நேற்றே வாங்கி வச்சிட்டீங்களா?
நம்புற மாதிரி சொல்லுங்க ஏதாச்சும்.
விசிக மது ஒழிப்பு மாநாடு எங்க நடத்துனாங்க?
தமிழ்நாட்டுல.
தமிழ்நாட்டுல எல்லா நாளும் சரக்கு கிடைக்கும், எல்லா நாளும் சரக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமா சொல்லுவாங்க. அது நேத்து உண்மை அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்லாம் வந்து காணொலி வெளியிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து குடிச்சிட்டு வந்து மாநாட்டுக்கு வந்திருந்தாங்கன்னு சொல்லி பல காணொலிகள் வந்து வெளியாகிருந்தது.
சரி, குடிச்சிட்டு வந்திருந்தாங்க சொல்றீங்க, அப்படி வந்தாலும் எதுவும் வந்து சிலிமிசம் பண்ணாம அழகா அமைதியா வந்து அடக்கொடக்கமா இருந்து போயிருப்பாங்கல்ல.
அது மட்டும் நடக்கல. அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய பேனர்லாம் வச்சிருந்தாங்க. அம்பேத்கருக்கு பேனர் வச்சிருந்தாங்க, காந்திக்கு பேனர் வச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் ராஜாஜிக்கு அண்ணாதுரைக்கெல்லாம் பேனர் வச்சிருந்தாங்க.
ம் ம் ராஜாஜி பேனர் வச்சாங்களா? உடன்பிறப்புலாம் கொதிச்சிருப்பாங்களே.
உடன்பிறப்புகள் தான் கொந்தளிச்சிட்டாங்க.
ஏன்னா குலக்கல்வியை கொண்டு வந்தாருல, எப்படி ஆதரிச்சாங்க?
அதுக்கு தான் வந்து உடன்பிறப்புகள் வசனம்னா எழுதுனாங்க.
ம்
குலக்கல்வி கொண்டவருக்கு கோபுர வலைக்கு நீங்க பேனர் வைக்கிறீங்களா? திருமாவளவன் அவர்கள் இது வந்து உங்களுக்கு அடுக்குமா? அவருக்கு ஏன் நீங்க பேனர் வைக்கிறீங்க?
ம்
விசிகவினரை பாருங்க, அவங்க வந்து திருமாவளவன் எப்படி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள்லாம் கொந்தளிச்சு ரைட்டப் எழுதுனாங்க. இந்த மாநாடு முடிவில் வந்து பல தலைவர்கள் பல விதம் வந்து பேசியிருந்தாங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து நல்லா சிறப்புரை ஆற்றியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஹைலைட் இதுல என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திமுக இருந்து 2 பேர் வந்துட்டு போயிருந்தாங்க.
ஏங்க மாநிலத்துல இன்னைக்கு மது வந்து நடத்திட்டு இருக்குது இன்னைக்கு மாநில அரசு தான், அது திமுக தான்.
ஆமா,
அந்த கட்சியில உள்ளவங்களை போய் கூட்டிருக்காரு, உண்மையிலே வெக்கமா இருக்காது.
அது மட்டும் இல்ல, ஐயா வந்து மேடையிலே பேசுறாங்க, நம்ம வந்து இந்த கோரிக்கையை வந்து திமுக தான் வைக்கிறோம், திமுக இருந்து 2 பேர் வந்து இந்த மாநாட்டுக்கே சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே அப்படிதான் பாராளுமன்றத்தில் போய் ஒரு டைம் பேசினாரு, இந்த மாதிரி மது விலக்கை கொண்டு வரணும், ஒட்டுமொத்த தேசியம் ஃபுல்லாக கொண்டு வரணும்ட்டு.
ஆமா
அதுக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சரியா வந்து பதிலீடு கொடுத்தாங்க, இதை போய் நீ உன் மாநிலத்தை பேச அப்படின்ட்டு.
ஆமா
இங்க மாநிலத்தை வந்து மாநாடு போட்ட அவரு ஒன்றிய அரசுக்கு மாநாடு போடுறாரு. அதுவும் இன்னைக்கு மாநில அரசு நடத்தக்கூடிய அந்த மதுவுக்கு மாநில அரசு உள்ள கட்சிக்காரங்க ரெண்டு பேருமே கொண்டு வந்து சேர்த்திருக்காரு.
ஆமா.
என்னங்க இது நாடகம்?
அடுத்த அஞ்சல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடு நடத்தியிருந்தாரு.
ஆமா.
அதுக்கு முன்னாடி முத நாள் வந்து நீங்க தீபாவளிக்கு டார்கெட் வைக்கிறீங்க, பொங்கலுக்கு டார்கெட் வைக்கிறீங்க, காந்தி ஜெயந்திக்கு டார்கெட் வச்சு நாங்க கம்ப்ளீட் பண்ணி தரோங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிமகன்களாம் 220 கோடிக்கு ஒரே நாள்ல தமிழ்நாடு அரசோட டார்கெட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
ஏன் ஒரு நாளைக்கு சராசரியா 120 கோடி தாங்க வருமானம் வரும்.
ஆமா,
220 கோடி அங்க வந்துச்சு.
ஒரே நாள்ல 100 கோடி ரூபாய், அதாவது சராசரியை விட 100 கோடி ரூபாய்க்கு குடிமகன்கள் குடித்தே தமிழ்நாடு அரசுக்கு வந்து வருமானத்தை கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாடு ஏழை நாடு ஏழை நாடு சொல்றப்போ இவங்க இதே நிலைமையில குளிச்சாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 43,000 கோடிக்கு மேல அரசாங்கத்து வருமானம் வருது.
அதைத்தான் 50 ஆக்கணும்னு சொல்லி தான் டார்கெட் வச்சிருக்காங்க. 50,000 கோடியை வந்து நம்ம வருமானத்தை ஈட்டணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அடுத்த ஒரு டார்கெட்டை வச்சிருக்காங்க. அதையும் நம்மளுடைய குடிமகன்கள் வந்து சீரும் சிறப்புமா வந்து செம்மையா நடத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த டார்கெட் எதனால வச்சிருப்பாங்க தெரியுங்களா? இன்னைக்கு மது விலவு மட்டும் ஆயத்த வைக்க யாரு அமைச்சர்?
நம்ம அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள்.
அண்ணன் இருக்க நம்பிக்கையில தான் வச்சிருக்காங்க. ஏற்கனவே 10 ரூபா அதிகமா வச்சு வித்தாருன்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான விமர்சனங்கள் எழுந்துச்சு. இப்போ மறுபடியும் அவரே தூக்கி போட்டிருக்காங்க. நம்ம கூட ஒரு பப்ளிக் போயிட்டு எடுத்தோமே, 20 ரூபா வரைக்கும் அதிகமா வச்சு விற்கிறாங்களாம்.
ஆமா
50,000 கோடி இல்லைங்க, 1,00,000 கோடி வரைக்கும் கூட போவோம் அண்ணன் இருக்க வரைக்கும்.
ஆமா, 1,00,000 கோடி டார்கெட்டை அண்ணன் கிளியர் பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த அஞ்சல் என்னன்னு பார்த்தோம்னா, ஆந்திராவோட துணை முதலமைச்சரான பவன் கல்யாண் அவர்கள் சனாதனத்தை யாராச்சும் அழிக்க நினைச்சீங்கன்னா நீங்க அழிஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் எதுக்காண்டி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்துல இங்கேருந்து ஒருத்தர் வந்து சனாதானத்தை நம்ம அழிச்சே ஆகணும், அது வந்து ஒரு பிடி கூட நம்ம மண்ணில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து ஒருத்தர் பேசியிருந்தாரு. அதற்கு எதிராக தான் திரும்ப பவன் கல்யாண் அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க.
சரிங்க, அப்படி யாருங்க தமிழ்நாட்டுல பேசுனா அந்த அளவுக்கு தலை சிறந்த தலைமை யாருங்க?
தலை சிறந்த தலைவனா உதயநிதி அவர்கள் தாங்க அதை பேசியிருந்தாரு.
இப்ப உதயநிதி அவர்களை வந்து பவன் கல்யாண் இப்படி பேசி உடன்பிறப்பெல்லாம் கொதிச்சிருப்பாங்க. நேரம் 1000 காரை தூக்கிட்டு கிளம்பியிருப்பாங்க. நேரம் கலவர பூமியா இருக்குமா?
கலவர பூமியா ஒன்றும் ஆகலை. உதயநிதி அவர்கள் வந்து இந்த மாதிரி பேசினதுக்கு வந்து பவன் கல்யாண் அவர்கள் வந்து சனாதானத்தை யார் அழிச்சாலும் அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, உதயநிதி அவர்களும் அழிந்து போவார்கள் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்றாரு. இதை கேட்டோன்னே நம்ம உடன்பிறப்புகள் வந்து ஆக்ரோஷத்துல கொதிச்சு கொந்தளிச்சு நேரம் கிளம்பியிருப்பாங்க தான் எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இல்லை, அதெல்லாம் போகலை, அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க.
எந்த பயனும் இல்லை.
ஏன்னு கேட்டால் அவங்க காதுபடையே பல பேர் பேசுறாங்களாம், திமுகல சனாதானம் இருக்குங்க, திமுகல ஒரு குடும்பம் தான் வர முடியுங்க, திமுகல வந்து மன்னராட்சி இருக்குங்க,
என்னன்னு? அப்ப இருங்க, அப்ப இப்ப வந்து உதயநிதி அவர் துணை முதலமைச்சரானது சனாதனமா?
அப்படிதான் பல பேர் உடன்பிறப்புகள் காது படம் வந்து தமிழ்நாட்டுல இருந்து பேசிட்டு இருக்காங்களா.
ஏங்க திமுக சமூக நீதி, சமத்துவம், சம உரிமைன்னு அது அத்தனையும் பேச வச்சுங்க திமுக.
ஆமா, அத்தனையும் பேசுறாங்கங்க. இருந்தாலும் சனாதனம் வந்து அவங்க கட்சிக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க காது படவே வந்து பல பேர் பேசுறாங்க. இப்போ வந்து நம்ம என்ன சொல்லி பார்த்தோம்னா, உதயநிதி அவர்கள் வந்து சில காலங்களுக்கு முன்னாடி அந்த கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. அந்த கருத்தை தெரிவிச்சிருக்கும் போது பல பேர் அதுக்கு எதிர்மறையாகவும் சில பேர் அதற்கு ஆதரவாக வந்து பேசுறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலானோர் வந்து உதயநிதி அவர்கள் பேசினதுக்கு ஆதரவாக தான் பேசியிருந்தாங்க.
ஏன்னா சனாதனத்தை எல்லாருமே எதிர்க்குன்னு நினைக்கிறவங்க தான்.
ஆமா, சனாதனத்துல இருக்கிற சாதிய அடக்குமுறைகள் வந்து ஒழிக்கப்படணும், ஒரு பேரை சொல்லி ஒருத்தன் வந்து அடிமைப்படுத்தப்பட்டா அது வந்து இந்த மண்ணை விட்டு அழிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க.
ஆமா. ஆமா.
சில பேர் என்ன சொல்றாங்க, சனாதனம் வந்து இந்து தர்மத்தோட இது கோட்பாடு, அங்க வந்து மக்களோட நம்பிக்கை எது அப்படின்னு சொல்லி இதை எப்படி நீங்க தப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க.
அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்படி ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க.
ம்.
இது வந்து மக்களோட நம்பிக்கைன்னா அவங்க, ஆனா ஒரு பெயரை சொல்லி ஒருத்தன் வந்து அடக்குமுறைப்பட்டா அது என்னவா இருந்தாலும் அழித்துதான் ஆகணும், அது வந்து ஒழித்துதான் ஆகணும்.
கண்டிப்பா. ம்.
பவன் கல்யாண் அவர்கள் வந்து இப்ப பேசுனதுக்கு வந்து உடன்பிறப்புகள் வந்து எதிர்த்து சண்டை போடுறாங்களோ இல்லையோ, நம்மள போன ஆட்களை வந்து உதயநிதிக்கு ஆதரவாவது பேசுறாங்க.
ஆனா ஒரு விஷயங்க, இவங்கள மாதிரி ஆள்லாம் இருக்க வரைக்கும் சனாதனத்தை நம்ம பூமியிலேருந்து ஒரு நாளும் அகற்ற முடியாது.
ஆனால் அதை அகற்றி தான் ஆகணும். கடைசி அஞ்சல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து மெரினா கடற்கரையில் வருகிற 6ஆம் தேதி விமான சாகசங்கள் வந்து நடக்க போகுதுங்க.
இந்த சாகசம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி முதல் சாகசம் அந்த ஒத்திகை வந்து பார்த்துருக்காங்க.
ஆமாம்,
அது தொடர்ந்து 2ஆம் தேதி இரண்டாம் கட்ட அந்த சாகச ஒத்திகையை பார்த்தாங்க. இது தொடர்ந்து 6ஆம் தேதி காலை 11 மணிலேருந்து மாலை 1 மணி அளவில் அந்த நிகழ்ச்சி நடைபெறவுள்ளதா அறிவிச்சிருக்காங்க.
இது எதுக்காண்டி நடக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய விமானப்படை வந்து 92ஆம் ஆண்டு வந்து நிறைவு செய்தான். 92 ஆண்டுகள் வந்து இந்திய விமானப்படை தொடங்கி வந்து நிறைவடையுது. இதனால வந்து இந்த விழாக்களுக்கு வந்து இந்திய விமானப்படை சார்பாக வந்து நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒத்திகையெல்லாம் முடிஞ்சிருக்கு. வருகிற 6ஆம் தேதி காலையில் நீங்கள் சொன்ன மாதிரி 11ல இருந்து 1 வரைக்கும் நடக்குது. இந்த விமானப்படை சாகசத்தில் என்னென்ன விமானங்கள் வந்து பங்கு பெற போகுதுன்னு சொல்லி அவங்க ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, 1971ஆம் ஆண்டு வங்கதேசத்துக்கு எதிரான போரில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு பழமையான விமானம் வந்து இதில் பங்கு பெறப்படுது.
ம்
அது மட்டும் இல்லாமல் அதிநவீன விமானமான ரஃபேல் மற்றும் சில இலகுவர ஹெலிகாப்டர்களும் வந்து அதிக உயரத்தில் பறக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட்டுகளும் இந்த விமான சாகச நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெறப்போகுது அப்படின்னு சொல்லி இந்தியா விமானப்படை வந்து அறிவிச்சிருக்காங்க. மக்கள் அனைவரும் வந்து பார்க்கணும், எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், இது வந்து நம்ம நாட்டோட பெருமை, நம்ம நாட்டுக்கான வளம், இதை வந்து எல்லாருமே வந்து பார்க்கணும்னு சொல்லி இந்திய விமானப்படை சார்பாக வந்து அழைத்திருக்காங்க.
ம்
அனைவரும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பல பேர் பல தலைவர்கள் வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து ஆதரிச்சு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க, எனக்கு ஒரு சந்தேகங்க.
ம் ஆமா
100 ஆண்டு நிறைவடைஞ்சா 100 ஆண்டு விழா நடத்தலாம். இப்போ வந்து 75 ஆண்டுகள் நிறைவடைஞ்சு சொல்லிட்டு பவள விழா நடத்துனாங்க பத்தியா திமுக.
ஆமா.
அது ஏன் குறிப்பா 92 ஆண்டுகள் கழிச்சு நடக்குது?
ஏன் 92 ஆண்டுகள் வச்சோம்? இந்திய சுதந்திரம் அடைந்து 75, 76வது ஆண்டுகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
92 ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது முதலாம் உலகப் போர் முடிந்ததுக்கு அப்புறம் இந்திய விமானப்படை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
இவ்வளவு தூரம் கடக்குது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு.
ஆமா, மிகப்பெரிய சாதனை அப்படிங்க. சென்னையில வந்து இந்த விழாவை நடத்துவோம், அடுத்த 8 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒவ்வொரு வந்து நம்ம நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி இந்திய விமானப்படை சார்பாக சில விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்குங்க.
ம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.